தப்பான தீர்ப்பு சொன்னவன் எவனா இருந்தாலும் அவனை மதுரை சும்மா விடாது அப்படின்னு நான் சொல்ல சார், முதலமைச்சர் சொல்லியிருக்கார். ஐயா மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்கார். அவர் ஏதோ நடக்க போறத சொல்ற மாதிரி எல்லாம் சொல்ல, அப்படி எதுவும் நீங்க நினைச்சிடாதீங்க. அவர் ஏற்கனவே நடந்ததை தான் எடுத்து சொல்லியிருக்காப்புல. இதே நிலைமை எல்லாருக்கும் வரும். யார் யார் வந்து மதுரையை வந்து திணிக்கணும், மாற்றணும், நசுக்கணும்னு நினைச்சானோ அவங்க அத்தனை பேருக்கும் அதான் நிலைமைன்னு சும்மா சொல்லியிருக்காப்புல. ஆ சரியா? அப்புறம் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அங்கே ஹைகோர்ட்டில் ஒரு பெரிய போராட்டம், சென்னை ஹைகோர்ட்டில், மதுரை ஹைகோர்ட்டில் இல்லை, சென்னை ஹைகோர்ட்டில் அந்த வழக்கறிஞர் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியுமா? ஐயா ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு யாருங்க நீதிபதி வேலை போட்டு கொடுத்தது? ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவரெல்லாம் நீதிபதியாக நீதிபதியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒருத்தர் தான் இவர். தயவு செய்து இவர்கிட்டேருந்து நீதித்துறையை காப்பாத்துங்க. நான் சொல்லலைங்க, அவங்க சொல்றாங்க, நீதித்துறையை காப்பாத்துங்க. இவரை இப்படியே விட்டீங்கன்னா டைனோசரு எப்படி இருக்கிற எல்லாத்தையும் வந்து அழிச்சிச்சோ அதே மாதிரி இவர் நீதித்துறையை அழிச்சிருவாரு. இவர் நீதித்துறையை அழிக்க வந்து ஒரு டைனோசர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றார். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தை எதையுமே அவர் ஃபாலோ பண்றது கிடையாது. அவரா அவர் இஷ்டத்துக்கு ஒரு ரூல்ஸை எழுதி அந்த ரூல்ஸை தான் அவர் ஃபாலோ பண்றாரே தவிர ஏற்கனவே இருக்கிற ரூல்ஸை அவர் எங்கேயுமே ஃபாலோ பண்ணலை. நீதித்துறைக்கு அவர் ஒரு அவமானம். இதெல்லாம் பெரிய வார்த்தை இருந்தாலும் அவங்க சொல்றதோட அர்த்தம் எளிய மக்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா, அதோட அர்த்தம் இதுதான். தயவு செய்து அவரை இனிமே இம்மீடியட்டா எடுத்துருங்க, இருக்க விடாதீங்க அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் ஐயா ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு இல்லையா, அந்த தீர்ப்புக்கு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எவிடன்ஸ் எந்திரிச்சு வந்து ஐயா மூஞ்சிக்கு நேரம் சரக்குன்னு நிற்கிது. அது கேட்குது, என்னைய பார்த்து சொல்லுங்க, நீங்க சொன்ன தீர்ப்பு உண்மையிலேயே ஒரிஜினல் தீர்ப்பா இல்லை ஒரு சைடான தீர்ப்பான்னு என்னைய பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த எவிடன்ஸ் நிற்குது. இது எல்லாம் கூட ஐயா தாண்டினாலும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஐயா ஐயா எதுக்கு வக்காலத்து வாங்க வந்தார் இல்லையா, ஆனால் இன்னைக்கு அவர் வேலைக்கு உழ வைக்கிற மாதிரி, அதாவது இத்தனை நாள் ஐயா கட்டி காத்துக்கிட்டு வந்த அந்த கௌரவம், மரியாதை, ஐயாவுக்கு இருந்த அந்த பெருமை, இது அத்தனையும் ஆசிட் ஊற்றி அழிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. ஐயா ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு இல்லையா, அது தீபத்தூண் தாண்டா, அந்த தூண்ல தாண்டா விளக்க ஏத்தணும், ஏத்தாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து ஐயா ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாருல, அந்த தீர்ப்பை அப்படின்னு ஊதுற அளவுக்கு ரொம்ப வீக்கான ஒரு தீர்ப்பா இருக்கா. இதை நான் சொல்ல, முதல்ல அந்த எவிடன்ஸ் எல்லாம் அப்புறமா பார்ப்போம். அதாவது ஒரு இரு நீதிபதி சேர்ந்து கொடுத்த ஒரு தீர்ப்பை ஒரு தனி நீதிபதி ரிவர்ஸ் பண்ண முடியாதுன்றது தான் ரூல்ஸ். ஆப்பா இது நம்ம நம்ம ஒன்றும் லா படிக்கல, பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஆனால் அதில் ஊறி போயிருக்காங்க பற்றியெல்லாம் அவங்க சொல்றது, முதல்ல இந்த கேஸை இவர் எடுத்திருக்கவே கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தனி நீதிபதி ஐயா வேணுகோபால் ஐயா சொன்னார், இல்லைங்க முடியாதுங்க, இது அங்கே இதே மாதிரியே ஒரு குரூப் எப்பயும் கிளம்புவான், எப்பயும் அடிக்கடி வந்து இந்த எரிமலை வெடிக்கிற மாதிரி வெடிப்பாங்க. ஆனால் நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா கட்டவரல உள்ள வச்சு பிதுக்கி நசுக்கி தூக்கி தூர எறிஞ்சிருவா, ஓடி போயிருங்க இந்த பக்கம்லாம் வந்துடாதுன்ட்டு. அதே மாதிரி ஒருத்தர் பொங்கி இருக்காப்புல பொங்குன வேகத்துக்கு மேலே மூடியை போட்டு அமுக்கிட்டா, ஓடிரு இங்கே வராதுன்ட்டு. அதே மனுஷன் சுப்பிரமணியன்ற மனுஷன் இன்னொரு இடத்துக்கு அதாவது மேலே அப்பீல் போய் இரு நீதிபதி அமர்வு, ஒன்று ஐயா கல்யாண சுந்தரம், இன்னொன்று பவான் சுப்ராயன், அவங்க அம்மா பவான் சுப்ராயன், அவங்க இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போயிட்டு மேல்முறையீடு பண்ணி எப்படியாச்சும் எனக்கு ஒரு நியாயத்தை நீங்கள் தான் கொடுக்கணும், இந்த மக்களுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு அங்கே போய் மன்றாடி வாதாடி இருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அவங்க மேலே கீழே பார்த்துட்டு மூஞ்சியை பார்த்தா தெரியாது மக்களுக்காக போறாரு மூஞ்சியா, நீ எதுக்கு போறாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஏற்கனவே ஐயா வேணுகோபால் கொடுத்தாரு பார்த்தீங்களா ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை மறுபடியும் ரீபிரிண்ட் பண்ணி கண்ணுக்கு நல்லா தெரிகிற மாதிரி கொட்டை கொட்டையாக கொடுத்துருக்காங்க. இந்த பார், இன்னொரு முறை என்கிட்ட இதை எடுத்துக்கிட்டு வராத, எங்கேயும் இதை எடுத்துக்கிட்டு போகாத, நல்லபடியாக இருக்கிறாங்க. அப்படி நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு மத்தியில் உள்ள பூந்து இந்த நாக்கு புடுங்குற வேலையெல்லாம் நீ வச்சுக்க கூடாது, ஆ சரியா? ஓரமாக உட்காந்துட்டு பேசாமல் எந்திரிச்சு போயிடணும். கோயிலுக்கு போகிறவன் நிம்மதியாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான், தர்காவுக்கு போகிறவன் நிம்மதியாக தர்காவுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். ஆ அவங்களுக்கு இடையில நீ புகுந்து நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு சொல்லி தேவையில்லாத இந்த போட்டி இதையெல்லாம் ஓட்டக்கூடாது நீங்கள், சரியா? பேசாமல் போயிடுங்க. இதுக்கப்புறம் இது வந்து ஃபைனல் தீர்ப்பு, மேற்கொண்டு இது வந்து செல்லாது. அதாவது அவரோட வழக்கை அந்த மனுவை அப்படியே தள்ளுபடி பண்ணி ஏற்கனவே நீதிபதி என்ன கொடுத்தாரோ அதே தீர்ப்பு மறுபடியும் அவங்களுக்குள்ள கொடுத்துட்டு ஓடு அப்படின்னு சொல்லி வரட்டி விட்டாங்க. இதுதான் நடந்தது.
நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ரெண்டு நீதிபதி கொடுத்த ஒரு விஷயத்த ஒரு நீதிபதிக்கு, அது கீழே இருக்க நீதிபதி பண்ணவே முடியாது அப்படின்றது தான் இங்கே இருக்கிற சட்டமா. சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் தெரிகிறப்ப ஐயா நீதிபதி நீதிபதி அவருக்கு இது தெரியாதா? ஆனால் ஐயா எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்ஷியல், அதாவது கான்ட்ரவர்ஷியல் ஐயாவை தேடி போகுதா இல்லை ஐயா கான்ட்ரவர்ஷியலை வலை வீசி பிடிக்கிறாரான்றது தெரியல. ஆனால் ரெண்டும் பயங்கரமாக வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன் வைங்களேன், ஐயாவும் கான்ட்ரவர்சியும். ஏற்கனவே ஏகப்பட்ட தீர்ப்பு, நிறையா விஷயங்கள் ஐயாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கோர்ட்டிலே வச்சு செஞ்சுருக்காங்க ஐயாவை. ஐயா வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள, அதாவது இந்த வாதி பிரதிவாதி நல்லா தெரிஞ்சவங்க, வக்கீல்களையே ரொம்ப கேவலமாக ஒரு மட்டமான ஒரு ஒரு பார்வையோடு ஐயா பாப்பாப்லன்னு வைங்களேன். எடுத்துக்காட்டு வாஞ்சிநாதன் ஐயா. வாஞ்சிநாதன் ஐயா வந்து அங்கேயே நேராக போய் ஏற்கனவே ஒரு கேஸ் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. இதில் இதில் அது கேட்குறப்போ என்னது, நீ சொன்னியா இல்லையா, அந்த மாதிரி இருக்கா இல்லையா, ஏதோ ஒன்று கேட்டிருக்காப்புல. அதுக்கு வாஞ்சிநாதன் ஐயா, நீங்கள் எனக்கு லெட்டரில் கொடுங்க, அதாவது எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக தரேன். இது கோர்ட், இது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ், நல்லா தெரிஞ்சுங்க, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ். இது எதுவுமே வந்து அதாவது பஞ்சாயத்து கிடையாது, அங்கனக்குள்ளே நின்று அங்கனக்குள்ளே பேசி அங்கேயே முடிச்சுட்டு போகிறதுக்கு. அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்க, இவங்க ஒரு டைம் கேட்பாங்க, ரெண்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஏகப்பட்ட டைம் கேட்பாங்க. அதனால தான் ஏதோ கேஸையெல்லாம் சடக்கு சடக்கு சடக்குன்னு ஏதோ பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த தீர்ப்பு அப்படியா கொடுக்க முடியும்? அப்படியா கொடுக்குறா, கொடுத்தா நல்லது, கொடுக்குறாங்களா என்ன? அவங்களுக்கு வேணுன்றதில் மட்டும்தான் அப்படி கொடுப்பாங்க. அப்படியே செராக்ஸ் எடுத்து தள்ளிக்கிட்டே இருப்பாங்கன்னு வைங்களேன். அதுக்கு வந்து அவர் கேட்டதுக்கு அப்படிலாம் கொடுக்க முடியாது, இப்போவே சொல்லுன்னு இருக்கார் ஐயா, சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அத்தனை பேருக்கு முன்னாடி கோர்ட்டில் கோமாளி, அதாவது வாதியோட அங்கே வக்கீல் அவர், அவரை பார்த்து கோமாளி பஃபூனு. இப்போ இதே வார்த்தையை அவர் திரும்பி சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? ஆனால் சொல்லக்கூடாது, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் அது. நீதிபதியை பார்த்து அப்படிலாம் பேசக்கூடாது. ஆனால் நீதிபதி எப்படி அவங்களுக்கு மட்டும்தான் அந்த டிசிப்ளின் இருக்கா? நீதிபதிக்கு டிசிப்ளின்லாம் கிடையாதா? அவருக்கு அந்த வார்த்தை பிரயோகத்தில் அந்த இதெல்லாம் தெரியாதா? அவங்கள விட இவருக்கு தானே, அங்கேருந்து தானே இங்கே வந்திருக்கிய, சொல்லி கொடுத்து தானே வச்சிருப்பாங்க. மக்கள்கிட்ட பொறுமையாக நடந்துக்கணும், வர்றவங்கள்ட்ட ஏறி விழுகக்கூடாது, காரி துப்பக்கூடாது, டீசெண்டாக ஒரு யாருக்கும் வந்து எந்த சைடு சாயாமல் இருக்கிறது தானே நீதிபதி.
எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறவங்க தானே நீதிபதி. ஆனால் ஐயா எந்த இடத்துலையுமே அதை எங்கேயுமே இப்பயுமே ஃபாலோ பண்ணது கிடையாது. அட்லீஸ்ட் அதைத்தான் ஃபாலோ பண்ணலன்னா யாருக்கு கட்டுப்படணுமோ எதன்படி நடக்கணுமோ அதன்படி ஐயா நடக்கிறது இல்லை அப்படின்றது ஐயாவோடைய ஐயா மேலே இருக்கிற பெரிய குற்றச்சாட்டு. இப்போ அது நிரூபணமாயிருக்கு. ஒருவேளை கோர்ட்டுக்கு போனால் மற்றதெல்லாம் கேட்பா, ஏன் கோர்ட் ப்ரொசீடிங் நீங்கள் பண்ணலை, ஏன் வந்து அவங்கள உள்ளே விடலை, ஏன் வந்து நீதிபதி சொல்கிறத கேட்கல, இதெல்லாம் கேட்டுவிட்டு நீதி அவரையும் பார்த்து கேட்பா. அவங்க அவங்களுக்கு சட்டத்துக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து தெரியாது, கோர்ட்டு சொன்னால் செய்யணும். ஆனால் கோர்ட்டு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு நீதிபதிக்கு தெரியுமா தெரியாதான்னு அவரை பார்த்து ஒரு வார்த்தை. அங்கனக்குள்ளேயே அந்த கேஸ் அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. அங்கனக்குள்ளேயே, அதான் இந்த கேஸை இவர் எடுத்ததே முதல் தப்பு. இந்த கேஸை, இந்த thiruparankundram கேஸை இந்த தனி நீதிபதி எடுத்தது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வரலாம். அதனால அங்கனுக்குள்ளேயே போயிடலாம். ஒருவேளை அதையும் தாண்டி ஐயா வந்து அடுத்த லெவலுக்கு போறாருன்னு வைங்கள, ஏதோ ஒரு வகையில் சரிப்பா எடுத்துட்டாரு, ஒரு அவசர கேஸு எடுத்துட்டாரு, என்னமோ பண்ணிட்டாரு, இப்போ அடுத்த இந்த இவ இவர் சொல்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க எல்லாம். அதுக்கு தான் வந்து கொண்டாந்த அந்த இரநூறு வருஷ சான்றிதழ். ஐயா எழுதுனது நாற்பத்தொம்போது பக்க தீர்ப்பு. அந்த நாற்பத்தொம்போது பக்க தீர்ப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முறை தீபத்தூண் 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 அழுத்தி அழுத்தி அழுத்தி, நீங்க அதுல அழுத்துனதுனால அது ஒரிஜினல் ஆயிருமா இங்க? அந்த தீபத்தூணுன்னு சொல்லி முதல்ல கேட்பாங்க, இவர் இத்தனை இடத்துல தீபத்து கேஸே இது தீபத்தூணா இல்லையான்றது தான். ஆனா இதை தீபத்தூண் எப்படி இவர் கன்ஃபார்ம் பண்ணாரு, எதனுடைய அடிப்படையில் கன்ஃபார்ம் பண்ணாரு, அதான் எந்த ஏதாச்சும் இது இருக்கா, ஆர்கியாலஜியில் ப்ரூவ்மெண்ட் இருக்கா, இல்லை ஆகம விதிப்படி ஏதாச்சும் ப்ரூவன் இருக்கா கேட்பாங்கல்ல. எதுவும் கேட்கல. அதை கேட்டுட்டு கொண்டாந்து ஒரு வேளை இப்போ என்னன்னா ஐயா நீதிபதி சொல்லணும், இந்த அடிப்படையில் நான் இதை வந்து முடிவு பண்ணேன், மறுபடியும் அவர்கிட்ட தான் போய் நிற்கும். ஆனால் இது அது இல்லை அப்படின்றதுக்கு கோச்சுக்காதீங்க. நான் இதில் வந்து கோ கோ ஏன்னா இல்லாத ஒன்றை இவங்க இருக்கிற மாதிரி காட்டி நம்ம நல்லா இருக்கிறத நாசம் பண்ணுறதுக்கு நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சொல்றது. ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற வெள்ளைக்காரன் இதையெல்லாம் இந்த வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருக்கான். பிரிக்கிற வேலையல்ல, எங்கெங்கே என்னென்ன இருக்கு, ஏன்னா பின்னாடி வர்றவங்க என்ன வேணா. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, வெள்ளைக்காரன் நல்லாவே ஆண்டிருக்கான். அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு அவனை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்பவே இந்த மலையை முதற்கொண்டு அவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், சிக்கந்தர் மலைன்னு தான் சொல்லியிருக்கான். இந்த பக்கம் கோயில் இருக்கிறது thiruparankundram மலை, தர்கா இருக்கிறது சிக்கந்தர் மலைன்னு இருக்காங்க சார். அதுல ரெக்கார்டு இருக்கு.
அவன் இதுல ரெக்கார்டு இருக்கு. நம்ம thiruparankundram மலைன்னு இந்த சைடில் மலை தனியா இருக்கு, அந்த சைடு சிக்கந்தர் மலைன்னு சொல்லி தர்கா இருக்கிற மலை இடம் சிக்கந்தர் மலை அப்படின்னு அவங்க தான் சொல்றாங்க, நான் சொல்லலை. பிரிட்டிஷ்காரன் எழுதுனதுல இருக்கு, அதுக்கு யாரும் ஆட்சேபனையும் சொல்லிக்கல. எயிட்டீன் நைன்டி எயிட்டோ எதுலையோ வந்து அவன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான். தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி சர்வே எடுத்தது எல்லாம். அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி டூவில் அதை மறுபடியும் கன்ஃபார்மும் பண்ணியிருக்கான். நைன்டீன் தேர்ட்டி டூ இப்போ இருக்கிறத வந்து அதை டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாத்தையும். அந்த ஆதாரமெல்லாம் இப்போ கோர்ட்டுக்கு போகும். இந்த மா ஆக்சுவலி வந்து ஒரு கோர்ட் ப்ரொசீடிங் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஃபீலிங்ஸை பேஸ் பண்ணி கோர்ட் ப்ரொசீடிங் நடக்காது, நல்லா தெரிஞ்சு. ஆனால் அந்த எவிடன்ஸை எந்த இடத்துலையுமே இது வரைக்கும் அவங்க கொண்டாந்து கொடுக்கவே இல்லை. இது தீபத்தூண் தான், இந்த இடத்துல தான் வந்து ஏற்றிருக்காங்க. ஆனால் அது ஏற்கனவே வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அது ஏன் அது வந்து இவன் சர்வே இதுப்பா, லேண்ட்மார்க்குப்பா, அதில் வந்து எந்த விதமான சடங்கு நடக்கலப்பா, அவங்க அதுக்காக கொண்டு போய் அங்கே பண்ணலப்பா. ஆனால் இங்கேயுமே ஐயா நீதிபதி அவரோட தீர்ப்பு நினைமா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சிறப்பான தருணங்களில் சிறப்பான சில செ செயல்கள் செய்யணுன்றதுக்காக இந்த மாதிரி அழகிய வேலைப்பாடுள்ள ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, அதுக்காகத்தான் அதை பண்ணியிருக்காங்கன்றார். ஆனால் இவங்க விட்டுட்டு போன அந்த மேப்பில் இருக்கிறபடி கால்குலேட் பண்ணி ஒன்றும் இல்லாட்டி நல்லா எல்லாருமே இப்போ எடுத்து போட்டாங்க. இப்போ அதையும் கொண்டாந்து அடிப்பாங்க. அடுத்து அந்த மேப்பை கொண்டாந்து வச்சு பார்க்குறப்ப வெள்ளைக்காரன் இடத்த வெள்ளைக்காரன் வச்சுட்டு போனான் பார்த்தியா ஒரு டாக்குமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டும் இப்போ இவங்க சர்வே கல்லுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அப்போ ஆக மொத்தம் இத்தனை நாள் இவங்க எல்லாம் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்ததுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். என்ன, எதையாச்சும் ஒன்று நம்ம இழுத்து பிடிச்சிக்கிட்டு அதை வந்து உருட்டி அடிக்கணும் ஊருக்குள்ள, ஆ அவ்வளவுதான் இது. ஏன்னா இப்போ நூறு வருஷம் இரநூறு வருஷம்ன்றாங்க இல்லை, இரநூறு வருஷம் சிக்கந்தர் தர்காவே வந்து இப்போ வந்ததுன்ட்டாங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வெள்ளைக்காரன் அங்கே இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டான், டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டான். இப்போ வெள்ளைக்காரன் இந்தியாவை ஆளவே இல்லைன்ற போகிறாங்க. பாருங்களேன், வெள்ளைக்காரன்லாம் வந்து சும்மா இங்கே வந்து எங்ககிட்ட அடிமையாக இருந்தாங்கப்பா. ஏன்னா அப்போ அந்த காலத்தில் ராஜாக்களை எல்லாம் நாங்கள் தானே அடிமையாக வச்சுருந்தோம். அதே மாதிரி வெள்ளைக்காரனையும் நாங்கள் அடிமையாக வச்சுருந்தோம். எங்களுக்கு கீழே தான் வெள்ளைக்காரன் இருந்தான். அவன் ஃபேக் டாக்குமெண்ட்டு கொடுத்துட்டான் சொன்னாலும் சொல்லுவாங்க. இது ஐயா GR சுவாமிநாதன் எப்படி சமாளிக்க போறாரு என்னன்றது தெரியல. ஆனால் இந்த மாதிரியான நீதிபதிகள் நியாயத்தை சொல்லலாம், தப்பு இல்லை, அதெல்லாம் வந்து குறையே சொல்லக்கூடாது. ஒருவேளை அது மக்களுக்கு எதிரானதாகவே இருந்தாலும், அது சில பேருக்கு வந்து புண்படுற மாதிரி இருந்தாலும், சில பேரோட பிடிக்கல அப்படின்னாலும் நியாயத்தை நீதிபதி ஐயா சொல்றதுல தப்பே இல்லை. ஆனால் அநியாயமாக பண்ணால் என்னதான் பண்ணுறது யோசிச்சு பாருங்களேன். நல்ல எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாத்தையும் சேஃபாக பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவங்கக்கிட்ட இருக்கு.
ஊருக்குள்ளே ஏதாச்சும் ஒன்றுன்னா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிற பவரும் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ண இவங்களெல்லாம் யாரும் கேட்க முடியாதுன்ற ஒரே தைரியத்தில் தான் இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்க. ஆனால் இவர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, இவர் இந்த வேலைக்கெல்லாம் துணை போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்மளை ஏறி விழுந்து அடிக்கிறாங்க. நீங்கள் அடிக்கிறதுனால ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா அது உங்களுடைய மூட நம்பிக்கை. இந்த வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டார், அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா ஏ எல்லாரும் தூக்கி பிடிப்பான். பிடிக்காத மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தால் கூட ஏற்றுக்கிறது. இப்போ நீட்டை பற்றி போகிறோம், நீட்டு பண்ணியே ஆகணுன்றாங்க. இப்போ முடியாது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தா இருக்கும், போராடுறான், அவ்வளவுதான். அதுக்கு ரெடி ஆயிடுச்சு, அதை ஏற்றுக்கிட்டாங்கல்ல. இப்போ ஐயா எச் ராஜா நீதிமன்றத்தை பற்றி இவங்க அந்த தீர்ப்பை ஏன் மதிக்க மாட்டேன்றாங்க, டிசிப்ளின் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து என் செருப்புக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. நீதிமன்றத்தை பற்றி ஐயா என்ன சொன்னாருன்னு ஐயாவே திரும்ப ரீகால் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. பார்ப்போம், இந்த கேஸு கூடுமான வரைக்கும் உச்ச நீதிமன்றம் போன வேகத்துக்கு திரும்ப ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன்கிட்ட வந்து அவரை வந்து பதில் சொல்ல சொன்னாலும் சொல்லலாம். எந்த அடிப்படையில் நீங்கள் செஞ்சீங்கன்ட்டு ஐயா என்ன சொல்ல போறாருன்றது தெரியல. என் மனசாட்சிப்படி, மனு தர்மத்தோட சாட்சிப்படி நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொன்னால் அதை ஏற்றுக்குவாங்களான்றதும் தெரியலை. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க. நன்றி.